Irattai ilai chinnam விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாளை விசாரணை நடைபெறவுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அணி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் குரூப் என இரண்டாக பிரிந்தனர். இதில் எடப்பாடி பழனிசாமி அணிக்கு மெஜாரிட்டி கிடைத்தது. அதிமுகவின் சின்னம், பெயர், அலுவலகம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளரான பெங்களூரு புகழேந்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்துள்ளார். அதில் அதிமுகவுக்கு irattai ilai chinnam வழங்கியது, கட்சியின் கொடி பெயரை பயன்படுத்துவது தொடர்பாக அளித்த புகார்கள் மீது தேர்தல் ஆணையம் விரைந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த மனு நீதிபதி சச்சின் தத்தா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது புகழேந்தி சார்பில் ஆஜரான வக்கீல் கார்த்திக் வேணு மனுதாரர் irattai ilai chinnam தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் அளித்த புகார்களை சுட்டிக்காட்டி தனது வாதத்தை முன்வைத்தார். இதற்கு தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான வக்கீல் அங்கித் அகர்வால் மனுதாரருக்கு சட்டப்பூர்வமாக மனு அளிக்க உரிமை இல்லை என்று ஆட்சேபம் தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வழக்கு விசாரணையை மார்ச் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.